Om Sakthi தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகிறது. அந்த நேரம் வந்துவிட்டது. இந்த வராகியானவள் உனக்கு தருவாளா மாட்டாளா என்ற ஒரு சந்தேகம் உனக்கு இருக்குமானால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கு நல்ல பதிலை கொடுக்காது. அதே நேரத்தில் நம்பிக்கையோடு நீ கேட்கின்ற பட்சத்தில் என் குழந்தையின் விருப்பம் ஒன்று இன்று சர்வ நிச்சயமாக நிறைவேறிவிடும். எல்லோருமே ஏதோ ஒன்றின் மீது ஆசைப்பட்டு, பணத்தின் மீதோ அல்லது ஏதோ ஒரு உறவின் மீதோ ஆசைப்பட்டு எப்படியாவது அந்த ஒன்றினை அடைய வேண்டும் என்பதற்காக எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நீ எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும் குழந்தையே? முதலாவது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அம்மாவின் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலன்களை கொடுத்துவிடும். நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒன்றின் மீது ஆசைப்பட்டு அதுதான் வேண்டும் என்று அடம் பிடித்து நின்று கொண்டிருக்கின்றாய். பிடித்தால் அதற்கான முயற்சிகளை சரியாக எடுக்க வேண்டும். நீ அதையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடம் பிடித்து கேட்ட அந்த விஷயத்தை அப்படியே உனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் ஒரு அதிசக்தி வாய்ந்ததொரு அதிசயத்தை நடத்தி காட்டப் போகின்றேன். பொதுவாகவே ஒரு சராசரி மனிதனுக்கு ஒரு ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆசைகள் இல்லாதவர்கள் என்று யாரையும் சொல்லிவிட முடியாது. ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். உன்னுடைய முதுகுக்கு பின்னால் பேசிக் கொண்டிருப்பவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளாமல் இல்லை. யார் யார் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், யார் யார் உன்னிடத்தில் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம் என்பது எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே. ஆனால் அதை உன்னுடைய முகத்திற்கு நேராக சொல்ல துணிச்சல் இல்லாமல் தான் உனக்கு பின்னால் இருந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. உன் எதிரில் நிற்கவே உன் முன்னால் நின்று பேசவே தைரியமில்லை அல்லவா? அதுவே உன்னுடைய தைரியமும் உன்னுடைய துணிச்சலும் என்னவென்பதை காட்டுகிறது. என் குழந்தையே, துரோகத்தால் பலர் வீழ்ந்ததாக வரலாறு இருக்கிறது. ஆனால் உண்மையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய துரோகங்களை செய்தவர்கள் யாருமே நன்றாக வாழ்ந்ததாகவும் எந்த ஒரு சரித்திரமும் கிடையாது என்பதை ஆரம்பத்தில் உன் கண்களுக்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் இந்த காலத்தை போல கொடூரமாக பழிவாங்கக்கூடிய விஷயம் வேறு எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஆனால் நிச்சயமாக அதன் பிறகு அவர்கள் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் என்ன என்பதை உன்னால் உணர முடியாது. என் குழந்தையே, காசு கொடுத்து கடவுளை காண வேண்டும் என்று நினைக்கின்றவன் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பினை முழுமையாக பெற்றுவிட மாட்டான். இங்கு மனிதர்கள் ஒருவரிடத்தில் சென்று காசு கேட்கும் பொழுது அவரை கடவுளாக பார்க்கிறார்கள். நீங்கள்தான் எனக்கு தெய்வம், நீங்கள் இதை கொடுத்து உதவினால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் எனக்கு சந்தோஷம் என்று தெய்வத்தை கையெடுத்து வணங்குகிறார்கள். அப்பொழுது அவன் யமனாக மாறிவிடுகிறான். வாங்கும் பொழுது இருந்த சந்தோஷம், வாங்கும் பொழுது இருந்த தெளிவு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனதில் இருப்பதில்லை. இங்கு உறவுகளில் சிலர் அவரவர்கள் விஷயத்தில் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீதான் அது தெரியாமல் ஏமாளியாக நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அவர்கள் காரியம் என்ற ஒன்று வந்தால் எந்த பிரச்சனைக்கும் ஏற்படுத்துவதும் இல்லை. அவர்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அவர்கள் யாரையும் பற்றியும் சிந்திப்பதில்லை. என் குழந்தையே, மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும், உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் அதை அவர்கள் ஒருபோதும் செய்வது கிடையாது. அவரவர் தவறுகள் வெளியில் தெரியாதவரை இங்கு எல்லோரும் தன்னை உத்தமன் என்று தான் காட்டிக்கொண்டுள்ளார்கள். அதனால் யாரை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டாம். யாருடைய நடவடிக்கைகள் கண்டும் நீ வேதனைப்படாதே. அவரவர் செய்கின்ற விடை அதற்கான பலன்களை அவரவர்கள் நிச்சயமாக அனுபவித்தே தீர்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவன் ஒருவன் செய்கின்ற பாவத்தினுடைய சம்பளம் உன்னுடைய கண் பார்வைக்கு தெரியும்படி கிடைக்காது. ஆனால் எந்த ஒரு பாக்கியும் இல்லாமல் தெய்வம் அவனுக்கு தண்டனையை கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
நீ யாருக்கு முதலில் உதவி செய்கிறாயோ அவன்தான் உன்னுடைய முதல் எதிரியாக மாறுவான். நீ யாரை நம்புகிறாயோ அவன்தான் உன்னுடைய முதல் துரோகியாக இருப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். யாரையுமே கேவலமாக நினைத்துவிடக் கூடாது. ஏனென்றால் காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டே இருக்கும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தில் பல சாதனைகளை புரிந்தவர்கள் என்பதை நீ மறந்து விடாதே. ஒருவனை ஏமாற்றி வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் ஒரு விஷயத்தில் மனதில் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவன் உன்னுடைய ஒரு நரம்பை இழுத்து பிடித்தால் எத்தனை கோடி செலவு செய்தாலும் உன்னால் எதையும் சரி செய்ய முடியாது என்பதை, அதனால் யாருக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் தெய்வம் நம்மை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எப்பொழுதுமே கவனம் வேண்டும். இன்று உனக்கு கிடைக்கின்ற ஒரு ஆறுதலான விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், எத்தனை சோதனைகள் இருந்தாலும், வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ வெறுத்தாலும் ஒரு சிறிய மழலையின் உடைய சிரிப்பு உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றும். ஒரு சிறு குழந்தை உன்னை பார்த்து ஒரு சிரிப்பினை கொடுத்தால், என் குழந்தை இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சாதித்து விட்டதாக நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். அப்படி ஒரு சூழ்நிலைதான் உன் வாழ்க்கையில் நடந்து நானும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு பெரிய பெரிய சந்தோஷங்களை எல்லாம் தேடி நீ கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் எந்த நேரத்தில் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க மாட்டாய். மாறாக சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ மனநிறைவோடு இருந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்று உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கப் போகின்ற நேரத்தில் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயத்தை பெறுவதற்கு முன்பாக எத்தனை போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பாக எத்தனை கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் அந்த விஷயங்களும் அந்த கஷ்டங்களும் முடிந்த பிறகு அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அதனுடைய அருமையை மட்டும் புரிந்து கொள்ளாமல் இருந்து விடுகின்றாய். அது ஒன்று மட்டும்தான் உன்னிடம் இருக்கின்ற பிரச்சனையே தவிர வேறு எந்த விஷயமும் உன்னிடத்தில் பிரச்சனைகள் கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன் வாழ்க்கை உனக்கு அழகான நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு சந்தோஷமாக கிடைக்கச் செய்ய போகின்றது. இனி எதற்கும் வருத்தப்படாமல், எதற்காகவும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இரு. என் குழந்தையே, நீ ஆசைப்பட்ட ஒன்றை சர்வ நிச்சயமாக இன்று உன் வராகியானவள் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த varahi அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கிறதோ அப்பொழுது அதன் பிறகு நீ எதற்காக வேதனைப்படுகிறாய்? நீ எதை நினைத்தும் கலங்காதே. உன்னுடைய கடந்த கால வாழ்க்கைகளை நினைத்து நீ இப்பொழுது வருந்துவதால் உனக்கு எந்த பயனும் கிடையாது. உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி நீ பயணிக்க முயற்சி செய். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலம் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு சர்வ நிச்சயமாக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்பதை மறந்துவிடாதே. இந்த வராகியானவள் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்பினால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே உன்னை உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். கவலைப்படாமல் தைரியமாக இரு. அனைத்தும் உனக்கு ஏற்றாற் போல நடந்து முடிந்துவிடும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.